Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, ஒரு இயற்கை விவசாயத்திற்கு பயன்படுத்தக்கூடிய மோர் கரைசலை பற்றி தான் நம்ம பயன என்ன பெ பெனிஃபிட் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். ஸோ அதை பயன்படுத்துறதுனால விவசாயிகளுக்கு எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டுலையும் சரி, அவங்களுடைய காயினுடைய குவாலிட்டிலையும் சரி, எந்த அளவுக்கு பெனிஃபிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு நாம் எடுத்திருக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னாக்கல, ஐந்து லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா மோர் கரைசல் வந்து நம்ம எடுத்திருக்கிறோம். அந்த ஐந்து லிட்டர் மோர் கரைசலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு லிட்டர் தயிரை வந்து நல்லா கடைஞ்சி அதிலிருந்து வெண்ணெயை எடுத்துருங்க. அந்த ஒரு லிட்டர்லேருந்து எடுக்கப்பட்ட தயிரை தயிரினுடைய மோரை வந்து அஞ்சு லிட்டராக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்காங்க. அஞ்சு லிட்டராக வந்து தண்ணி ஊற்றி ஒரு ட்ரம்மில் வந்து வச்சுக்காங்க. ஸோ அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்க்கக்கூடிய இன்னொரு மிக் மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னாக்கல்ல, பேசில்லஸ் சப்ஸ்டல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த க்ரோத் ஹார்மோன்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னாக்கல, இது வந்து பார்த்திங்கன்னா செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட்டு செய்யக்கூடிய ஒரு பாக்டீரியாவே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொதுவாகவே PGPR அப்படின்னு நம்ம சொல்லுவோம், plant growth promoting rhizobacterium. So இது என்ன பண்ணுனாக்கல, செடிக்கு தேவையான சத்துக்களையும் கொடுக்கும். ஸோ அதே மாதிரி செடிக்கு தேவையான ரெசிஸ்டன்ட் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும். ஸோ அதே மாதிரி செடியில் இருக்கக்கூடிய ஃபங்கல் டிசீஸ், பாக்டீரியல் டிசீஸ் வரவிடாமல் பாதுகாத்து வச்சுக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்டை செய்யக்கூடியது தான் இந்த பேசிலஸ் சப்ஸ்டில்ஸ், சரிங்களா? ஸோ இதை வந்து நம்ம மோர் கரைசலோட சேர்க்கும் போது இன்னும் எஃபெக்டிவாக வந்து வேலை செய்யும். ஃபஸ்ட்டு இந்த அஞ்சு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சு வச்சிருக்கக்கூடிய மோரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரம்மில் ஊற்றி நீங்கள் ஒரு அஞ்சு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புளிக்க வச்சுருங்க. ஒரு ஒரு பெரிய ட்ரம்முலேயோ இல்லை நல்லா க்ளோஸ் பண்ணி மூடி போட்டு டைட்டாக வைக்கக்கூடிய ஒரு அஞ்சு லிட்டர் கேன்லேயோ நல்லா புளிக்க வச்சுருங்க. பெரிய ட்ரம்முலனா புளிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இந்த மாதிரி நீங்கள் மூடி போட்டு வச்சுட்டிங்கனாக்கில், மூடி போட்டு அஞ்சு லிட்டர் கேன்லேயோ பத்து லிட்டர் கேன்லேயோ போட்டு நல்லா டைட்டாக மூடி போட்டு காலையிலையும் ஈவினிங்கும் லைட்டாக அந்த கேனை மட்டும் ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி வச்சுட்டிங்கனாக்கில் நல்லா புளிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி புளிக்கப்பட்ட அந்த அஞ்சு லிட்டரு மோரில் தான் நாம் இந்த அரை லிட்டர் பேசிலஸ் சப்ஸ்டல்சஸை வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது நாள் அதுக்குள்ளே ஊற்ற போகிறோம். அதுக்குள்ளே ஊற்றிட்டு அதுவுமே திரும்ப இன்னும் ரெண்டு நாள் வந்து வச்சுருக்கணும். அந்த மோ பேசிலஸ் சப்ஸ்டல்ஸும் அஞ்சு லிட்டரு மோரும் புளிக்க வச்ச அஞ்சு லிட்டர் மோரத்துலேயும் திரும்ப இன்னும் ரெண்டு நாள் வச்சுருந்தாக்கில் இன்னும் அந்த ரெண்டு மோர் புளிக்கப்பட்ட மோரும் இந்த பேசிலஸ் சப்ஸ்டல்ஸும் இணைந்து இன்னும் நிறைய பெனிஃபிஷியல் மைக்ரோ ஆர்கானிசம் வந்து அதில் உருவாக ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி இந்த பேசிலஸ் சப்ஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் வந்து பல மில்லியன் நுண்ணுயிர்களை வந்து இனப்பெருக்கம் அடையும். ஸோ அப்போ வந்து அதை வந்து செடிக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணுற போது நிறைய நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கும். ஸோ இது அஞ்சு ப்ளஸ் ரெண்டு ஏழு நாள் வந்து இப்போ கம்ப்ளீஷன் ஆயிருச்சு நம்மளுக்கு. அந்த நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இப்போ அந்த காம்பினேஷனை வந்து ஒரு டேங்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்டர் அளவு வந்து நீங்கள் கலந்து வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ஒரு டேங்க்குன்னா பத்து லிட்டர் அளவுலையே ஒரு ஸ்ப்ரேயிங் கேனில் நீங்கள் இதை வந்து அரை லிட்டர் ஊற்றிட்டு மீதி வந்து தண்ணி ஊற்றி ஃபுல் பண்ணி செடிகளுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். என்னென்ன மாதிரியான செடிகளுக்கெல்லாம் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படின்னாக்கல, நம்ம மெயினாக தக்காளி செடிக்கு வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். தக்காளி செடிக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன பயன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, அந்த பூ ஃப்ளவரிங் டைமில் வந்து நீங்கள் வந்து அதை ஸ்ப்ரே பண்ணாக்கல அந்த ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் ஆகாது, அந்த காம்பு நல்லா வீரியமாக வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி காம்பில் இருக்கக்கூடிய காம்பழுகல் நோய், சத்து பற்றாக்குறையினால் பூ கொட்டுறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து இல்லாமல் நல்லா வளர ஆரம்பிக்கும். ஏபயோட்டிக் பயோட்டிக் ஸ்ட்ரெஸ் அப்படின்னக்கூடிய செடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கக்கூடிய இதை வந்து ரிலீஸ் பண்ணி கொடுக்கக்கூடியது இந்த பேசிலஸ் சப்டிலிஸ் மிக முக்கிய பணியாக செய்யும். ஸோ அதனால் வந்து அந்த செடி வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலையும் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வ ரிமூவ் பண்ணிவிட்டு செடி வளர்ச்சியை நோக்கி போய் பூ நிறைய பூக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி பணிகளை வந்து இதை செய்யும். ஸோ அதே மாதிரி நிறைய வந்து ஹனிபீஸ்களை வந்து வர வைக்கும். ஸோ என்னென்னா அதில் நல்ல ஒரு அந்த ஹார்மோன்ஸ் வந்து இருக்கிறதுனால அந்த வாசனைக்காக ஹனிபீஸ் நிறைய வரும், மகரந்த சேர்க்கை நடைபெறும். இந்த மாதிரி உங்களுக்கு செடியில் நல்ல நல்ல பெனிஃபிட்ஸை கொடுக்கக்கூடியது தான் இது. ஸோ இதை வந்து நீங்கள் ரெண்டு டைம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். ஒரு டைம் இப்போ இன்றைக்கி ஸ்ப்ரே பண்ணிடுறீங்க அப்படின்னாக்கல இன்னும் கழித்து ஒரு வாரம் கழித்து வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ஆனால் இந்த மோர் கரைசலை வந்து நீங்கள் ஒரு டென் டேஸ் வரைக்கும் தான் வச்சுருக்க முடியும். இன்றைக்கி வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கல திரும்ப வந்து அது வந்து ஒரு ஏழு ஒரு ஆறுலேருந்து ஏழு நாளைக்குள்ளே வந்து அதை பயன்படுத்திடுங்க. ஃபஸ்ட் டைம் கொடுக்குறது வந்து மேலே நல்லா ஸ்ப்ரே பண்ணுங்கள், மேலே நல்லா நனைச்சி நல்லா ஸ்ப்ரே பண்ணுங்கள். இரண்டாவது டைமாக கொடுக்குறத ட்ரிப் வழியாக கூட கொடுத்துருங்க. அப்போ வந்து கீழே வேர்லையும் நிறைய பெனிஃபிட்ஸை பண்ணும், மேலேயும் இலை வழியாகவும் பண்ணும்போது செடி நல்லா ஒரு குளிர்ச்சியான ஒரு சீதோசன நிலைக்கு போகும். அப்போ செடி நல்லா அந்த வைரல் டிசீஸே இருந்தால் கூட ரிலீஸ் ஆகி உங்களுக்கு வளர்ச்சியை நோக்கி நல்லா போகும். ஸோ அந்த மிளகையிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காம்பழுகல் நோயெல்லாம் வரும். அந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் இது சரி பண்ணும். பூ கொட்டுறதை வந்து பார்த்திங்கன்னா அரெஸ்ட் பண்ணும். எல் எந்த மாதிரி பயிர்களுக்கு பயன்படுத்தலாம்னாக்கள எல்லா வகையான காய்கறி பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். நீங்கள் வந்து பந்தல் காய்கறி போட்டிருக்கீங்க, இல்லை மிளகாய், கத்தரி இந்த மாதிரி காய்கறிகள் வந்து போட்டிருக்கீங்க அப்படின்னாலும் அதுக்கும் பயன்படுத்தலாம். சரிங்களா? பூ வகையான செடிகளுக்கு வந்து இதை பயன்படுத்துறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. பட் காய்கறிகளுக்கு பல வகைகளுக்குமே இது வந்து பயன்படுத்தலாம். பல வகைகளுக்கும் நீங்கள் பயன்படுத்தும் போது அதனுடைய குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி அதில் பூ கொட்டக்கூடிய விஷயங்கள் இருந்தாலும் அதுவுமே வந்து சரி செய்யப்படும். நோய் தாக்குதலும் வந்து பார்த்திங்கன்னா சரி செய்யப்படும். ஸோ இது வந்து நீங்கள் காசு கொடுத்து பெரிய அளவில் காசு கொடுத்து ஒன்றும் பெருசாக வாங்க போகிறதில்ல. இதை ஒன்ஸ் நீங்கள் அந்த பேசிலஸ் சப்டிலிஸ் தான் நீங்கள் காசு கொடுத்து அதிகமாக ஒரு முந்நூறுரூவா இருக்கும் அந்த ஒரு லிட்டரோட காஸ்ட்டு. அதை கொடுத்து வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணக்கூடிய இடத்துலையே நீங்கள் வந்து அந்த ஏன்னா க்ரோத் ரெகுலேட்டர்லாம் நம்ம ஒரு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிபிஆரோ இல்லை இந்த சீவீடு எக்ஸ்ட்ராக்டோ அந்த மாதிரி வந்து வளர்ச்சி ஊக்கின்னு சொல்லிட்டு தனியாக கொடுப்பாங்க நீங்கள் மருந்து வாங்கிட்டு வரும்போது. ஸோ அந்த மாதிரி வாங்கிட்டு வரும்போது அது வந்து முந்நூறுரூவா நானூறுரூவா காஸ்ட் ஆயிரும். அதே ஒரு டைமுக்கு தான் ஸ்ப்ரே பண்ண முடியும். நீங்கள் இதை வந்து வச்சுக்கினீங்கன்னாக்கா ரெண்டு மூணு டைமுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது, காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்குது, நம்மளுக்கு சேஃபாகவும் ஈகோ ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. நீங்கள் பட் இதை வந்து கெமிக்கலோட சேர்த்து ஸ்ப்ரே பண்ணுறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். அப்படியே கெமிக்கல் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணாலும் அந்த கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கேப்பு விட்டு இதை யூஸ் பண்ணுங்கள். இல்லை இதை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மூணு நாள் நாலு நாள் கேப்பு விட்டு அந்த கெமிக்கல் மருந்தை வந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. கெமிக்கலோட சேர்த்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இதனுடைய வீரியம் வந்து குறைய ஆரம்பிக்கும். சரிங்களா? யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you வாட்சிங் my videos.